அதிமுகவிலிருந்து விலகி திமுகவில் இணைகிறேனா? நான் மானஸ்தன்! ஜெயக்குமார் திடீர் விளக்கம். எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான ஆட்சி நடந்த போதும், அதன் பிறகும் அதிமுகவின் அதிகாரப்பூர்வ குரலாக ஊடகங்கள் முன்பு ஒலித்தவர் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார். வடசென்னையின் முக்கிய முகமாக இருந்த ஜெயக்குமார், எடப்பாடி பழனிசாமி ஒற்றைத் தலைமையாக பொறுப்பு ஏற்க வேண்டும் என வெளிப்படையாக அறிவித்தவர். அதேபோல தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேறிய போது பாஜகவால் தான் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் தோல்வி அடைந்தேன் என்று காட்டமாக விமர்சனம் செய்தார். அதே சமயம் அதிமுக பாஜக கூட்டணி கடந்த ஏப்ரல் மாதம் அறிவிக்கப்பட்டது. அதன் பிறகு ஜெயக்குமார் ஊடகங்களை சந்திப்பதையே தவிர்த்து வந்தார். குறிப்பாக கூட்டணி தொடர்பாக ஒரு வார்த்தை கூட எந்த இடத்திலும் தெரிவிக்கவில்லை. ஆனால் வழக்கம் போல கட்சி நிகழ்ச்சிகளில் மட்டும் தவறாமல் கலந்து கொண்டு வந்தார். அதிருப்தியில் இருக்கும் ஜெயக்குமாரை சரிகட்ட அவருக்கு மாநிலங்களவை பதவி தரப்படலாம் என எதிர்பார்க்கப்பட்டது. ஏனெனில் அதிமுக ஆட்சியில் நீடிக்க பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டதோடும் திமுக ஆட்சியில் கட்சிக்காக சிறை சென்றவர் ஜெயக்குமார். மேலும் ஜெயக்குமாரின் சகாக்கள் பலரும் சட்டமன்ற உறுப்பினர், மாநிலங்களவை உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். ஆனால் ஜெயக்குமாருக்கு மாநிலங்களவை உறுப்பினர் பதவியும் வழங்கப்படவில்லை. இதனால் எடப்பாடி பழனிசாமி மீது ஜெயக்குமார் கடும் அதிருப்தியில் இருப்பதாகவும் கூறப்பட்டது. அதே சமயம் பாஜகவுடன் கூட்டணி வைத்ததை எதிர்த்து அதிமுக முன்னாள் அமைச்சர் அன்வர் ராஜா கட்சியிலிருந்து விலகி திமுகவில் இணைந்தார். அந்த வகையில் பாஜக கூட்டணியால் அதிருப்தியில் உள்ள ஜெயக்குமார் விரைவில் திமுகவில் இணைவார் என்ற தகவல் வெளியாகின. இந்த நிலையில் திமுகவில் இணையப் போவதாக வெளியான தகவலுக்கு ஜெயக்குமார் மறுப்பு தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய ஜெயக்குமார், திமுகவில் இணையப் போவதாக என்னைப் பற்றி கூட வதந்திகள் பரப்பி வருகிறார்கள். நடக்காத ஒரு விஷயத்தை பற்றி பேசி வருகிறார்கள். முதல்வர் மு. க. ஸ்டாலினுக்கே தெரியும் நான் மானஸ்தன் என்று. யாருடைய வீட்டின் முன்பும் சென்று பதவிக்காக நிற்கும் ஆள் நான் கிடையாது. திராவிட பாரம்பரியத்தில் பெரியார், அண்ணா, எம். ஜி. ஆர். வழியை ஏற்று வந்தவர்கள் நாங்கள். என் உடலில் ஓடுவது அதிமுக ரத்தமாகும். உடல் மண்ணுக்கு, உயிர் அதிமுகவுக்குத்தான். ஆகவே என்னைப் பற்றி பரவும் வதந்திகள் குறித்து நான் கவலைப்படவில்லை என்று தெரிவித்தார். ஓ. பன்னீர்செல்வம் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து விலகியது தொடர்பான கேள்விக்கு ஓ. பி. எஸ். உள்ளிட்டோர் விவகாரம் தொடர்பாக பொதுச் செயலாளர் ஏற்கனவே பதிலளித்து விட்டார். அதுவே போதுமானது என்று தெரிவித்தார். ஜெயக்குமார் வரும் சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் ராயபுரம் தொகுதியில் போட்டியிடுவதற்கு தயாராகி வருகிறார். அதனால் தான் மாநிலங்களவை உறுப்பினர் பதவி வழங்காதது தொடர்பாக அவருக்கு வருத்தம் எதுவும் இல்லை. ஆனால் ஜெயக்குமார் அமைதியாக இருப்பதால் திமுகவுக்கு செல்லப்போவதாக வதந்தி பரப்புகிறார்கள் திமுகவினர் என்கிறார்கள் அவரது ஆதரவாளர்கள்.